ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஹீரோவோடைய என்ட்ரி வர இருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் லான்ச் ஆன கெட்டி மேளம் சீரியல். நியர்லி 2 வீக்ஸ் ஆகுது சீரியல் லான்ச் ஆகி. பட் இன்னும் ஒரு ஹீரோடைய என்ட்ரி வரல. ஆல்ரெடி எல்லா என்ட்ரியுமே வந்தாச்சு, மெயின் லீட்ஸோடைய என்ட்ரி வந்தாச்சு. அதில் எதிர்பார்க்காத ரெண்டு என்ட்ரி வந்து actor Prajin and actor Sankaresh. Simbu and Chaya Singh பேராக போகிறாங்க, விராட் அண்ட் சௌந்தர்யா பேராக போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா ப்ரொமோலே நம்ம பார்த்தாச்சு. பட் இன்னுமே வந்து 2 வாரமாகியும் விராட்டோடைய என்ட்ரி வரல. ஸோ நாளைக்கு அவருடைய என்ட்ரி வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. Because அவருடைய one of the Zee Tamil editor வந்து அவர் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, காண்ட் வெயிட் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த எடிட்டிங் பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி நாளைக்கு எபிசோடில் அவருடைய என்ட்ரி வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து ப்ரொமோமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ண முடியல, நியூ ஃபேமிலியாக காட்ட போகிறாங்களா இல்லை ஆல்ரெடி இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயே இவர் வந்து ஜாயின் ஆகுறாரா அப்படின்னு சொல்லி. நேற்றுக்கே வந்து ஷாக்காக இருந்துச்சு. சங்கரேஷ் கவின் அப்படின்ற ரோலில் இப்போதைக்கு நம்ம சௌந்தர்யா வந்து லவ் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க இல்லையா? அவரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி அம்மா ஃபேமிலிக்கு அகைன்ஸ்டாக இருக்க ஒரு பர்சன், அதாவது அவங்களுடைய அண்ணனுடைய பையனாக தான் வராங்க. ஸோ ரெண்டு பேரும் முறை பசங்க தான். அதனால வந்து முறை இருந்தாலும் அவங்க ரெண்டு ஃபேமிலியும் வந்து ஆப்போசிட்டாக இருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு பெரிய ட்விஸ்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதே ஃபேமிலி மெம்பராக விராட் வர போகிறாங்களா இல்லை வேற ஏதாவது நியூ ஃபேமிலி இன்ட்ரோ காட்ட போகிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கெட்டி மேளம் சீரியல் ரெகுலராக பார்க்குறீங்களா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ரிவ்யூஸ்மே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.